அடியார்களே, நாம் நலமாக வாழ்வதற்கு திருமூலர் மிக சிறப்பான ஒரு சிவநாமத்தை மிக எளிமையாக 3 வேளையும் சொன்னாலே போதும் என்று ஒரு பதிகத்தை பாடியுள்ளார். அந்த பதிகத்தை இப்போது படித்து பலன் பெறுவோம். உச்சியும் காலையும் மாலையும் ஈசனை நச்சுமின் நச்சி நமவென்று நாமத்தை விச்சுமின் விச்சி விரிசுடர் மூன்றினும் நச்சுமின் பேர் நந்தி நாயகனாகுமே என்று திருமூலர் மிக சிறப்பாக சொல்லியுள்ளார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்து வளர்ந்த திருமூலர் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு மனித வாழ்க்கையில் எப்படி வாழ்வார்கள், மிஷின் வாழ்க்கையாக வாழ்வார்கள், அவர்கள் சிறப்பாக வாழ்வதற்கு எளிய முறையில் நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த பதிவை செய்திருப்பாரோ என்று நினைக்கின்றேன். நாம் பணத்தை தேடி தேடி உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். எப்பொழுது பார்த்தாலும் சிவனை நினைப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்கின்றோம். அதற்கு எளிய முறையில் பதில் அளிக்கும் விதமாக இந்த பாடல் உள்ளதாக நினைக்கின்றேன். நாம் 3 வேளை, காலை, மாலை, இரவு, இந்த 3 வேளை மட்டுமாவது சிவாய நம என்று சொன்னாலே போதும் என்று சொல்கின்றார். இந்த சிவாய நம இந்த 3 வேளை சொன்னாலே நமக்கு என்ன கிடைக்கும் என்றால், நமது உடலில் உள்ள அத்தனை அணுக்களும் சிவ மயமாகி நம்மளை நன்கு வாழ வைக்கும் என்று திருமூலர் சொல்லியுள்ளார். இனியாவது நமக்கு நேரம் இல்லை என்று சொல்லாமல் முடிந்தவரை காலை, மாலை, இரவு மட்டுமாவது சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று முடிந்த அளவு சொல்லி நாம் சிவன் அருள் பெற்று நலமாக வாழ்ந்தால்தான் திருமூலர் நமக்கு அளித்த இந்த பதிகத்தை பாடி நாம் நலம் பெறுவது நன்றாக இருக்கும். இதைவிட ஒரு எளிய ஒரு ஆன்மீக கருத்து இருக்குமா என்றால் எனக்கு தெரியவில்லை. எத்தனையோ மந்திரங்கள், எத்தனையோ ஸ்லோகங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் விட பாமர மக்களுக்கு மிக எளிமையாக சொல்லக்கூடிய மந்திரம் சிவாய நம. இந்த மந்திரத்தை சொன்னாலே போதுமானது. அனைத்து விதமான நலன்களும் புண்ணியங்களும் பெரும் கிடைக்கும். ஆகவே நம் அடியார்கள் காலை மாலை 3 வேளையுமாவது சிவாய நம மந்திரத்தை சொல்லி நலமாக வாழ்வோமாக. நன்றி அடியார்களே, நன்றி.